லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறவில்லை என்று கூறி நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிப்பது நகைப்புக்குரியது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சமய மணிவண்ணன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் சமய மணிவண்ணன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மூன்றாவது முறையாக பதவியேற்ற பாஜக தலைமையிலான மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையானது நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறவில்லை எனவும், தமிழ்நாட்டிற்கு பெரும் பங்கோ தமிழ்நாட்டிற்கு எவ்வித ஒதுக்கீடும் செய்யப்படவில்லை என குற்றஞ்சாட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதன் காரணமாக வரும் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என அறிவித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நிதிநிலை அறிக்கை உரையில் குறிப்பிடப்பட்டுள்ள மாநிலங்களுக்கான நலத்திட்டங்களை தவிர பிற மாநிலங்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் கிடைக்கப் பெறாது என்ற தோற்றத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த தமிழ்நாடு என்ற பெயர் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை என்று குறிப்பிட்டு கூறுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நிதிநிலை அறிக்கையில் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது 2004 முதல் 2014 ஆண்டு காலத்தில் உள்ள நிதிநிலை அறிக்கையில் 6 முறை மட்டுமே தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெற்றிருந்ததாகவும், அதாவது 6 ஆண்டுகள் நிதிநிலை அறிக்கையில் 6 முறை மட்டுமே தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெற்றிருந்ததாகவும், இந்த தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறாத காரணத்தினால் இந்த 6 ஆண்டுகளும் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயர் இடம்பெறாத காரணத்தினால் தமிழகத்திற்கு எவ்வித திட்டங்களும் ஒதுக்கப்படவில்லையா என்கிற கேள்வியையும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் எழுப்பியுள்ளார். குறிப்பாக பிரதமர் மோடி பதவியேற்ற பிறகு 2014 முதல் 2024 ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் 10ல் 1 பங்கை கூட காங்கிரஸ் ஆட்சி காலத்திலோ திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்தில் வழங்கப்படவில்லை எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக மாநிலங்களின் நலனுக்காக மத்திய அரசுடன் நடைபெறும் கூட்டங்களில் கலந்து கொண்டு தமிழகத்தின் தேவைகளை எடுத்துக் கூறி நலத்திட்டங்களை பெறுவதை விட்டுவிட்டு கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாடகம் ஆடுவதாகவும் பாஜக மாநில தலைவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குறிப்பாக கடந்த திமுக எம்பிக்கள் கடந்த 5 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தில் கூட்டங்களில் எவ்வித தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் குறித்தும் பேசவே இல்லை என்பதுதான் உண்மை எனவும், தற்போது இதனை முதலமைச்சர் கூட்டத்தை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளது தமிழக மக்களை பாதிக்கும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சமயமணிவண்ணன்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.